அப்போ பணம் அப்படிங்கிற இடத்துல இன்றைக்கு சோரம் போய்கிட்டு இருக்கு நம்மளுடைய உடல் அறிவியல் அப்படிதான் சொல்லணும். பணம் அப்படிங்கிற விஷயத்துல சோரம் போய்கிட்டு இருக்கு உடல் தத்துவம். அப்போ இங்க உயிர் சக்தி உடலை ஈர்க்கிறதுக்கான அவசியமே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே அந்த உயிர் சக்தி பல ஆண்களோட உடல் கூட வச்சதுனால தனக்கான நிகரான ஆணை தேர்வு செய்ய தெரியல. அப்போ மேட்ரிமோனியில இப்படியான டிமாண்டோட போயிட்டு இருக்கு. அப்போ அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அவங்களுடைய குழந்தைகள் எப்படி இருக்கும், வம்சம் எப்படி இருக்கும்? இப்படியே இந்த வம்சத்தை இந்திய வழி வம்சங்களை கெடுத்து குட்டிச்சவராக்கி அந்த ஏழாவது அறிவோட ஸ்டாப் பண்ணிட்டு இப்படியே த இப்படியே தவறா போச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா சந்ததிகளே இல்லாத ஒரு வம்சங்களா மாறும். அப்படியான ஒரு வம்சங்கள் மாறும் பொழுது நம்ம முன்னோர்களோட தடயங்களை மொத்தமா அழிச்சிடலான்ற பிளானை தான் இன்னைக்கு இந்த மாதிரியான ஃபீல்டை வச்சு ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ப்ரொபகேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த மாதிரியான கலாச்சாரம் வந்து எல்லாத்தையுமே அடிச்சிருச்சு. ஆனால் நம்ம முன்னோர்கள் விளையாட்டுகள் அப்படிங்கிற இடத்துல எந்த மாதிரியான ஒரு விஷயங்களை கொண்டு வந்திருந்தாங்க, உடல் அறிவியலை கொண்டு வந்தாங்க. என்னதான் அந்த மேல்மக்களுடைய தன்மை அப்படி இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு ஆணுடைய சந்ததி அப்படிங்கிற இடத்துல மிகச்சரியா உடல் அறிவியலை புரிஞ்சுக்கிட்டாங்க. உயிர் சக்தி மற்ற விஷயங்கள் எல்லாம் செகண்டரியா இருந்தாலும் அவங்களுக்கு சந்ததி மட்டும்தான் அவங்களுடைய டார்கெட்டாக இருந்தது. சந்ததிகளை வளர்க்கணும். ரெண்டாவது ஒரு தன்னுடைய பெண்ணை வந்து காப்பாற்றணும். தெய்வானையை வந்து அந்த தேவர் குலத்துல எப்படி வளர்த்தாங்க? குரத்தி மாதிரி வளர்க்கல. வள்ளி ஒரு வேட்டையாடி, பிரபஞ்சத்துடைய ஆதி அவள். அந்த ஆதி குலத்தை பிரதிபலிக்கிற ஒரு பெண். பெண் அப்படின்னா ஒரு வேட்டையாடி. அவ தான் ஆண்களுக்கே உணவு கொடுத்தவள். அவள் தான் வேட்டையாடி. ஆண்றவன் வேட்டையாடியா அவகிட்ட இருந்து கத்துக்கிட்டவன் தான். பெண் தான் ஒரு வேட்டையாடியா இருந்தா. அவ தான் ச வேட்டையாடி எடுத்து வந்து ஆணுக்கு உணவளிக்கக்கூடிய ஒரு திறன் இருந்தது. அவளுடைய குழு ஒரு பெரிய வேட்டையாடி குழுவை வந்து நிர்ணயம் செய் நிர்வாகம் செஞ்சு அவங்களுக்கு வேட்டையில பல கலைகளை கற்றுக் கொடுத்தவள் பெண். ஒவ்வொரு ஆயுதத்தையும் சுயமா உருவாக்கி அந்த ஆயுதங்களை பயன்படுத்துறதும் பிரயோகம் செய்யறதுக்கான விஷயங்களை கற்றுக் கொடுத்தது பெண். அஸ்திர பிரயோகம் அப்படிங்கிற விஷயங்களை, பானம் எய்துதல் அப்படிங்கிற விஷயங்களும் பெண்களால தான் உருவாக்கப்பட்டது. இப்படியான ஒரு பெண் தான் ஸ்ரீவள்ளி. அவ வேட்டையாடி, அவள்கிட்ட அவள்கிட்ட எல்லா திறமைகளும் இருக்கு. ஆணுக்கு நிகரான பெண் அவள் அப்படின்னு அப்ப சொல்லலாம். பெண்ணுக்கு நிகரான ஆண் தான் முருகன். இதுதான் சரி சரியான வார்த்தை. ஆனா தெய்வானை அப்படி இல்லை. அவ சாதாரண ஒரு பெண்ணா இருந்தவள். அவளுக்கிட்ட எந்த திறமைகளும் கிடையாது. அவகிட்ட திறமைகள்ன்றது எதுவுமே இல்லை. அவ அப்பா அப்படிங்கிற ஒரு ஆணாதிக்க கூட்டத்தால வளர்க்கப்பட்ட ஒரு சாதாரண பெண். அப்போ அவளுக்கு அவங்க அவளை பாதுகாக்கிறதுக்கு அவகிட்ட எந்த திறமையும் கிடையாது. தன்னை தற்காத்து கொள்ற எந்த விதமான ஒரு கலையும் அவளுக்கு தெரியாது. அவ டிபெண்டா தான் இருக்கிற. அவ dependency, she is a dependency. So Deivanai ஒரு டிபெண்டா இருக்கிறதுனால பெற்றோர்கள் அவளுக்கு ஒரு வீரமான ஆணை தேடி கொடுத்தாங்க. எதற்காக? அவன் சந்ததிகளையும் வளர்க்கணும், ரெண்டாவது அவளை பாதுகாக்கணும்.
அவளுக்கு எந்த ஆபத்தும் வராம பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முருகரை வந்து தேடி கண்டுபிடிச்சு அதான் முருகரை சேனாதிபதிக்கே அவரை திருமணம் கொடுத்தாங்க. இதை தான் இன்றைக்கு இது ஆணாதிக்கம், இந்த ஆணாதிக்க ப்ராசஸை தான் கொண்டு வந்தாங்க. ஆண்கள் என்ன பண்ணாங்க, பெற்றோர்கள் பெண்களை பொத்தி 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 ஒரு பெண்ணா அவளுக்குள்ள இருக்கிற வேட்டையாடிங்கிற ஆண் குணத்தை அழிச்சிட்டு ஒரு ஆண்மை குணத்தை, ஏன்னா ஒரு பெண்ன்ற ஆண்மைக்குள்ள இருந்துதான் ஆண்றவனே பிறந்தான். ஆண்மைன்றது எங்கேருந்து வந்தது? பெண்மைக்குள்ள இருந்துதான். ஆண்மைக்குள்ள இருந்தா பெண்மையே வந்துச்சு, ஆண்மைக்குள்ள இருந்துதான் ஆண்மையே வந்துச்சு. இதெல்லாம் பெண்குள்ளதான் இருந்தது. ஆண்மையும் பெண்மையும் உருவா உருவா இருக்கிறவ பெண் தான், அவளுக்குள்ள இருந்துதான் ஆண்ற ஆண்மை பிறந்தான். ஸோ இந்த ஆண்மை குணத்தை அவளுக்குள்ள இருக்கிற அந்த ஆண்மையை அழுத்திட்டு பெண்மையை மட்டும் உருவமா ஆக்கிட்டாங்க ஆதிக்க ஆண்கள். நீ வெறும் பெண் தான், நீ ஆணனை சார்ந்துதான் இருக்கணும். அதே பாறாங்கல்ல பெண்ணாலையும் தூக்க முடியும். ஒரு மிருகத்தை வேட்டையாடி கொல்லக்கூடிய திறமை ஒரு பெண்கிட்ட இருக்கு அப்படின்னா பயங்கரமான மிருகம். பாறாங்கல் எல்லாம் சாதாரணம். அதுவும் மலைப்பிரதேசத்துல ப கல்கள் கூடயும் முட்கள் கூடயும் வாழ்ந்தவங்களுக்கு கல்லெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனா இது ஆண்களுக்கான வீர விளையாட்டு அப்படின்னு சொல்லி பிற்காலத்துல டிஃபரன்ஷியேட் பண்ணது இந்த ஆணாதிக்க ஜனங்கள் தான், மேட்டுக்குடி மக்கள் தான். ஆனா நீ இதே நீங்க கீழ்குடி மக்கள் கிட்ட போய் பாருங்களேன், அதாவது நம்ம இப்ப பிரிச்சிருக்கிறதுல நான் கீழ்குடின்னு யாரையும் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் பழங்குடியினர் தான் ஒரே குலம். அவங்க கிட்ட இருந்து தான் எல்லா குலங்களும் வந்தது, எல்லா இனங்களும் வந்தது. பழங்குடியினர் தான் மூத்த குடி, மேல்குடி, உயர்குடி, எல்லா குடியுமே அவங்க தான். அதனால பழங்குடியினர் தான் நான் சொல்லுவேன். ஆனா இன்றைக்கு நம்ம பிரிக்கிறோம் இல்லையா, சிறுபான்மையினர் பெரும்பான்மையினர். அப்படி பார்க்கும்போது மேல் பெரும்பான்மையினர்ன்ற மேட்டுக்குடி இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள ஆண்களை தான் ஆதிக்கமா இருப்பாங்க. அதே சிறுபான்மையினர்ன்ற கீழ்குடி மக்களை போய் பாருங்க, உழைப்பதான் அவங்க. எல்லா பெண்களுமே எல்லா வேலையும் செய்வாங்க. கிராமத்துல இருந்து போய் பாருங்க, விவசாயம் ஆண்களுக்கு நிகராக அவங்க செய்வாங்க. கருதுக்கட்டு தூக்குறதுல இருந்து மணிக்கணக்கில் நின்று எல்லா விவசாய இதையும் அவங்க செய்வாங்க செய்வாங்க அவங்களால முடியும். அதே மாதிரி ஆஹ் குடிசையில வாழ மக்கள் பாருங்க, ஆண்களுக்கு நிகராக உழைப்பாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. அப்போ கீழ்த்தட்டில் இருக்கிற மக்கள் இன்னமும் அந்த பழங்குடியினருடைய சாயல்ல எல்லா வேலைகளும் பெண்கள் ஆண்களுக்கு திறமையா செஞ்சுட்டு இருக்காங்க. ஆண்கள்லாம் இன்னைக்கு குளிச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஆனா பெண்கள்லாம் நல்லா திறமையா ஆண்களுக்கு நிகராக செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அப்போ மேட்டுக்குடி மக்கள் தான் தன் பெண்களை வந்து பெண்மையாக வளர்க்கணும்னு அடக்கி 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 அவங்கள திறமைகளை குலைச்சிட்டு வெறும் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு மட்டும்தான் பெண்கள்ன்ற இடத்துல அவங்கள கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால தான் வீர விளையாட்டுகள்ன்றதை ஆண்களுக்கு கொடுத்துட்டாங்க. பெண்களுக்கு வெறும் கலைகள், அதாவது நடனம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், கும்மியா பாட்டுன்றதை ஒதுக்கி நீ வெறும் கை தட்டுறதுக்கு இந்த மாதிரியான கலைகளுக்கு மட்டும்தான் நீ அப்படிங்கிற அதான் எப்போ கொண்டு வந்தாங்க, இந்த ஆங்கிலேயருடைய இன்டர்ஃபியரன்ஸ் இந்தியாக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பிரிச்சுட்டாங்க. இதே நீங்கள் ராஜா காலத்தில் ராணி மங்கம்மா நாட்டை ஆண்டிருக்காங்க. எதிரிகளையும் ஆங்கிலேயரும் எதிர்த்து ஜான்சி ராணி போராடி இருக்காங்க. இன்னும் எத்தனையோ பெண்கள் அரச குலத்துல பெண்கள் ஆண்டிருக்காங்க.
பெண்கள் ராணியா இருந்திருக்காங்க, பெண்கள் அரசாட்சி பண்ணியிருக்காங்க, பெண்கள் போர் புரிஞ்சு ஜெயிக்க முடியாத அளவுக்கு திறமையானவங்களா இருந்திருக்காங்க. பிற்காலத்துல ஆங்கிலேயர் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த ராணி ஜான்சி, மங்கம்மா, வேலு நாச்சியார் இந்த மாதிரியான பெண்களை பார்த்துட்டு பயந்து பெண்கள் பெண்கள் இவ்வளோ திறமையா இந்திய பகுதிகளில் இருக்கிறாங்கன்னா இவங்க உயர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஏழாவதுலேருந்து எட்டாவது பரிணாமம் வந்துடும். ஆதி நிலைக்கு போயிட்டாங்கன்னா பெண்கள் எல்லாம் திறமையா வந்துட்டா அடுத்தது இங்கே ஆண்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, பெண்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் வேற மாதிரி போயிட்டு போயிடும் இந்திய பிரதேசம். வம்சாவளி கூறுகள் திரும்பவும் வந்து பழைய தொல்குடிக்கு போயிடும்னு சொல்லிட்டு இதை பிரேக் பண்ணாதான் என்ன பண்ணாங்கன்னா, எங்கே எந்தெந்த பிரதேசங்கள்ல பெண்கள் ஆட்சி செய்கிறாங்களோ அங்கே ஒரு அரசியல் சூதை கிரியேட் பண்ணி ஆங்கில அரசு ஆண்களை உயர்த்துறதுக்கான ஆண்களை அங்கே இருக்கிற யாராவது ஒரு ஒருத்தனாவது கரப்ட் ஆகாமல் இருக்க மாட்டான் இல்லையா, ஒரு எட்டப்பனாவது இல்லாமையா இருப்பான். ஏதாவது ஒரு எட்டப்பனை கண்டுபிடிச்சி அவன் வழியா அந்த பெண்ணை கொன்னுட்டாங்க. அரசிகளை கொன்னுட்டு சூழ்ச்சியில கொன்னுட்டு அங்க ஆண்களை உட்கார வச்சாங்க. சந்ததி பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. பெண்களா தத்தெடுத்து வளர்க்குற சந்ததிகள் இருக்கக்கூடாது, வம்சாவளியா தான் இருக்கணும். அப்படி பெண்களா பெண்கள் ஆட்சி செய்யற இடத்த ஏதாவது ஒரு சட்டத்தின் வழியா அந்த பகுதியை ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை மறைமுகமாகவும் நேரடியாகவும் எதற்கு செஞ்சாங்க? நாட்டை ஆக்கிரமிப்பு பண்றது இல்லை அவங்களுடைய திட்டம். பெண்கள் வரக்கூடாது, பெண்களுடைய சந்ததிகள் வரக்கூடாது அப்படிங்கிறத தான் முனைப்பா இருந்தா. ஆனா மே தங்களுடைய நாடுகள்ல பெண்களை மேம்படுத்துற மாதிரி ஆண் பெண் சமத்துவத்தை பாராட்டுற மாதிரி நடிக்கிறாங்க. ஆனா மறைமுகமா அங்கேயும் லேடி டா டாமினேஷன் தான் இருக்கு, மென் டாமினேஷன் தான் இருக்கு. ஆனா வெளியில காட்டுறது இந்த உலகத்துல மேற்கத்திய கலாச்சாரம் ஆண் பெண் சமமா இருக்கு. ஆனா அந்த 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 டாமினேஷனை கொண்டு வந்ததே மேற்கத்தியர்கள் தான் அப்படிங்கிறது இந்த நமக்கு யாருக்குமே புரியல. அந்த டாமினேஷனை கொண்டு வந்துட்டு அவங்க நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள இங்கே கிரியேட் பண்ணிட்டு திரும்பவும் இங்கே ஒரு பெண்களை வச்சு அப்படியே டேர்ன் பண்ணி எல்லா விதமான சூழ்ச்சிகளையும் இது எல்லாத்தையும் ஏற்கனவே அவங்களுடைய முன்னோர்கள் குறிச்சு வச்சுட்டு போனதா செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எதற்கு அப்படின்னா பெண்களுடைய மைண்டை கெடுக்கிறதுக்காக. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த தொல்குடி அப்படிங்கிற அந்த வீரம் வரவே கூடாது. ஆணவம் அகம்பாவத்தினால நிரம்பி அவங்களுக்குள்ள இருக்கிற நல்ல தன்மை அந்த மூதாதையர்கள் அவங்களுக்குள்ள வாழவே கூடாது. சிதிலம் அடைய வைக்கணும், சேதம் அடைய வைக்கணும். சேதம் அடைஞ்சா மட்டும்தான் அவங்க நம்ம மூதாதையர்கள் அந்த பக்கமே அந்த தடயமே இல்லாம போகும். பெண்கள் அப்படிங்கிற குலத்தையே வெறுப்பாங்க. அப்போ இந்த பிரபஞ்சத்தோட கட்டமைப்பு உடையும். இந்த கட்டமைப்பு உடைஞ்சாச்சுன்னா அடுத்த சான்ஸ் ஆண்களுக்கு கொடுப்பாங்கன்னு தவறா நினைச்சிட்டு இருக்காங்க. இது என்ன மனுஷங்களா ஆப்ஷன் கொடுக்கறதுக்கு? உனக்கு இல்லைன்னா உனக்கு கட்டமைப்பு. இது பிரபஞ்சத்தோடைய கட்டமைப்பு, பஞ்சபூதங்களுடைய கட்டமைப்பு. இது பெண்கள் தான். நீ எத்தனை அழிச்சாலும் எத்தனை பண்ணாலும் திரும்பவும் ஒரு மறு உருவாக்கம்னாலும் அந்த மறு உருவாக்கமும் பெண்கள் தான்.
பெண்களை தாண்டி மறு உருவாக்கம்ன்றது கிடையாது. அதனாலதான் திருவள்ளுவர் ஃபர்ஸ்ட் குறள்லயே ஆதின்னு கிளியரா போட்டார். அவர் போட்டார்னா அதுல மாற்றம் கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல எத்தனை யுகங்கள் வந்தாலும் எத்தனை அழிவுகள் வந்தாலும் ஆதிதான் முதல், ஆதாம் கிடையாது. அவர் ஞானி. அதாவதுங்க, நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயங்களையும் உ-, எதிர்காலத்தை உணர்ந்தும், எதிர்காலம்ன்றது இல்ல, பல யுகங்களை உணர்ந்து தான் சொல்லியிருக்காங்க. இத சமீபமா நம்ம பார்த்தோம்னா உமர் ஃபாரூக் இருக்காரு இல்லைங்களா, அவருடைய ஒவ்வொரு மருத்துவ நூல்களும் நீங்க எடுத்து பாருங்களேன், ஏதோ ஒரு தத்துவத்தை நான் படிப்படியா உணர்ந்துப்பேன். அவருடைய ஒவ்வொரு தத்துவங்களும் ஒவ்வொரு புத்தகங்களும் ஒரு தத்துவத்தை குறிச்சிட்டே இருக்கு. அவர் ஒரு புத்தகத்துக்கு அவரோட வடிவமைப்பு கொடுக்குறாரு அப்படின்னா அந்த வடிவமைப்புக்கு பின்னாடி இந்த எங்க எதிர்காலமே இருக்கு. நான் அதை பார்த்துட்டே வரேன். சமீபமா சொன்னீங்கன்னா இப்ப நான் பேசிட்டு இருக்கேன்னா இதுக்கு முன்னாடி நான் பார்த்த புக், புக்கு வந்து அடிப்படை உடல் அறிவியல். அதுல அவருடைய கொடுத்திருக்க சித்திரம் என்ன, ஒரு பெண் ஆணுடைய சரிபாதி. அந்த சரிபாதிங்கிறத அவரு ஆண் பெண் அப்படின்னு சரிபாதியா அவர் வைக்கல. எப்படி வச்சிருக்காருன்னா ஆணை பின்னாடி வச்சுட்டு சரிபாதியான பெண்ணை முன்னாடி நிறுத்தி வச்சிருக்காரு அந்த புத்தகத்தோட அட்டைப்படம். அப்படின்னா என்ன அர்த்தம்? பெண் தான் முன்னாடி, பெண் தான் முன்னிலை அப்படிங்கிறத அவர் என்னைக்கோ உணர்ந்துட்டார். பல வருடங்கள் முன்னாடி உணர்ந்ததுனாலதான் அவர் ஒரு ஆணா இருந்துகிட்டு கூட ஆண் படத்தை முன்னாடி வைக்கிறதோ இல்ல ஆண் பெண் சரிசமமா வைக்காம பெண்ணை முன்னாடி வச்சு ஆண ஆணுடைய ச-, மீதி ச-, அம், ம-, மற்றொரு பாகத்தை பின்னாடி வச்சிருக்கார். இது மாதிரி ஒவ்வொரு புத்தகமும் ஒவ்வொரு த-, தத்துவங்களை சொல்லிட்டு இருக்கு. இன்னைக்கு பாஜக அப்படிங்கிற ஒரு கூட்டம் படிப்படியா இந்திய தேசத்தை குலைச்சிக்கிட்டு இருக்கிறதையும் அவருடைய புத்தகத்துல ஒரு புத்தகம் நமக்கு காட்டுது. இந்த அது மாதிரி ஒவ்வொன்றும், ஆம், ஆதுரசாலை அப்படிங்கிற நூல் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெப்பம் குளிர்ச்சி அப்படிங்கறத சொல்வார். வெப்பத்துக்கு நேர் எதிரானது குளிர்ச்சி. இது ரெண்டும் சமநிலையா இருந்தாதான் இந்த பிரபஞ்சத்துடைய கட்டமைப்பு அப்படிங்கிறதையே அன்னைக்கே அவர் சொல்லிட்டார்.